சரி, இப்போ அந்த பகவான் ராமனா அவதாரம் பண்ணியாச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த ராமன் நமக்கு வேணுமே. அந்த ராமன் நமக்கு எப்படி கிடைப்பார் அப்படின்னா, வேதாந்த விப்ரமவனே விஹித பிரச்சாரः காகுத்ஸ்தவம்சமவதீர்ய கதாபி கேலன் வால்மீகி வாங்னிகரவாகுரயா கிரகீதः ஹிருத்பஞ்சரம் விஷதி கஷ்டிரயம் சுகோ மே. திருவசநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ராமபத்ர தீட்சிதர் அப்படின்னு ஒரு ராம பக்தர், அவருடைய ஸ்லோகம் இது. அவர் சொல்ற வேதாந்த விப்ரமவனே, வேதாந்தம் அப்படிங்கிறது ஒரு விப்ரம வனம் அப்படின்னு சொல்றார். விப்ரம வனம் அப்படின்னாக்க அதுக்குள்ள போயாச்சுன்னா வெளியில வரவே முடியாது, அதுக்குள்ளேயே சுத்தின்னு இருக்க வேண்டியதுதான். எது என்ட்ரி எது எக்ஸிட் அப்படின்னே தெரியாது. ஏன் வேதாந்தத்தை இப்படி ஒரு விப்ரம வனம் அப்படின்னு சொல்றார், என்ன காரணம் அப்படின்னா, பகவான் எப்பேற்பட்டவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பெரிய பெரிய பண்டிதர்கள் மகான்கள் எல்லாரும் இந்த வேதாந்தத்துக்குள்ள வந்து பகவானை தேடுறா. ஆனா அந்த பரபிரம்மத்தை இதம் இத்தம் அப்படின்னு நிர்ணயிக்க முடியல யாராலையும். அதுலயே முஹ்யந்தி அத் சூரியக அப்படின்னு அந்த வேதாந்தத்திலேயே இன்னும் தேடின்னு இருக்காளாம், மோகிச்சு போய் அதை விட்டு வெளியில வரவும் முடியல, பிடிச்சிருக்கு, மோகிச்சு போயிருக்கா, கண்டுபிடிக்கவும் முடியல. அதனால அங்கேயே சுத்தின்னு இருக்கிறதுனால வேதாந்தம் ஒரு விப்ரம வனம். அப்பேற்பட்ட வனத்துல ஒரு அழகான பச்சை கிளி இங்கேயும் அங்கேயும் அப்படியே சிறகுகளை அடிச்சுண்டு பறந்துட்டே இருக்கு. கீச் கீச் அப்படின்னு கத்துறது, சந்தோஷமா பறந்து பறந்து விளையாடின்னு இருக்கு. அப்பேற்பட்ட கிளி என்ன பண்ணிட்டு, காகுத்ஸ்தவம்சமவதீர்ய கதாபி கேலன், காகுத்ஸ்தம் அப்படிங்கிற வம்ச மரம், மூங்கில் மரத்துல வந்து உட்கார்ந்துட்டுதான். அந்த கிளியை இந்த ராமபத்ர தீட்சிதர் பார்க்கிறார். அவ்வளோ ஆசையா இருக்கு, ஆஹா எவ்வளோ அழகா இருக்கு இந்த கிளி, அது கொஞ்சம் மொழி அவ்வளோ அழகா இருக்கே, அந்த கிளி நமக்கு கிடைச்சு விட்டா தேவலையே, அந்த கிளியை பார்க்கும் பொழுதே ஆனந்தம் ஹிருதயத்துல பொங்குறதே, அந்த கிளி தனக்கு வேணும் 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 அப்படிங்கிற ஆசை நெஞ்சில பிரவகிக்கிறது. ஆனா அவருக்கு கிளியெல்லாம் பிடிக்க தெரியாது, அது எங்கேயோ மேல மூங்கில் மரத்துக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கு, அது எப்படி பிடிக்கிறது? அதனால பட்சிகளை பிடிக்கிறதுல கை தேர்ந்த யாராவது இருக்காளா அப்படின்னு ராமபத்ர தீட்சிதர் தேடின்னு வரும்பொழுது அங்க வழியில வால்மீகி அப்படிங்கிற வால்மீகி பகவானை பார்க்குறார். அவர்கிட்ட போய் கேட்குறார், எனக்கு இந்த கிளியை பிடிச்சி தரலா, ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு ஆட்டுமே அப்படின்னு வரார் வால்மீகி. வந்து என்ன பண்றார், ராமாயணம் அப்படிங்கிற வலையை அப்படியே விரிச்சாராம். வால்மீகி வால்மீகரவாகுரையா கிரகீதः அப்பேற்பட்ட ராமாயணம் அப்படிங்கிற வலையில நிறையா ஸ்லோகங்கள், சர்க்கங்கள், காண்டங்கள் அப்படிங்கிற அழகழகான கன்னிகளை அங்கங்க பொருத்தி பிரேமையோட விரிச்சாராம் அந்த வலைய. அந்த வலையில இந்த பச்சைக்கிளி வந்து மாட்டின்னு கொடுத்து. யார் இந்த பச்சைக்கிளி அப்படின்னா நம்ம ராமன் தான். தன்னைத்தானே அந்த ராமாயணத்துக்குள்ள அடக்கி நுடுற. இப்ப கிளியை பிடிச்சாச்சு. அந்த கிளியை பத்திரமா எங்கேயானு வச்சுக்கணுமே, எங்கேயானு வச்சுட்டு அதை நன்னா போஷணை பண்ணணும் இல்லையோ, எங்க வச்சு போஷிக்கிறது, எந்த கூண்டில் அதை வைக்கலாம் அப்படின்னு இந்த ராமபத்ர தீட்சிதர் நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே எந்த ஒரு நிர்பந்தமுமே இல்லாம யாருமே கட்டாயப்படுத்தாம அந்த பச்சைக்கிளி என்ன பண்ணிட்டு ஹிருத் பஞ்சரம் விஷதி கஷ்டிதயம் சுகோமே, தானே சுவாதந்திரியமா இந்த ராமபத்ரதுடைய தீட்சிதருடைய ஹிருதயத்துல வந்து உட்கார்ந்து கொடுத்தான். அப்பேற்பட்ட பகவான் அவர் சங்கல்பம் பண்ணியாச்சு அப்படின்னா நம்ம ஹிருதயத்தையும் வந்து உட்கார்ந்துடுவார். அதுக்கு என்ன பண்ணணும் நம்ம? எப்படி இந்த தீட்சிதர் எனக்கு அந்த கிளி வேணும், ராமன் வேணும், ராமன் வேணும்னு ஆசைப்பட்டாரோ அது போல நம்மளும் ஆசைப்படணும். எப்படி பிரேமையோட அந்த ராமாயணம்ங்கிற வலையை விரிச்சர் வால்மீகி பகவான், அப்பேற்பட்ட ராமாயணத்தை பக்தியோடையும் பிரேமையோடையும் நம்மளும் படித்தோம் அப்படின்னாக்க அப்பேற்பட்ட அந்த ராமச்சந்திர பிரபு தானே நம்ம மனசுல வந்து உட்கார்ந்து விடுவார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்றது. இந்த ஸ்லோகத்தை சொல்லும் பொழுதே ராமாயணம் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை ஒரு ஒருத்தருடைய மனசுலையும் வரும். அவ்வளோ விசேஷமான ஸ்லோகம் இது.